சார், நீண்ட நாட்களுக்கு ஒரு இடைவேளைக்கு பிறகு ஒரு 1 to 1 நம்ம வந்து பேசுகிறோம்.
ஆமாம்,
ஸோ ஸ்டார்டிங் வந்து கங்குவா பற்றி தொடங்கலாம் அப்படின்னு தான் சார் நினைக்கிறேன்.
கங்குவாவே முடிஞ்சு போச்சு, இன்னுமே தான் நீங்கள் தொடங்குறீங்களா?
கங்குவா முடிச்சதுக்கு அப்புறம் அங்க கங்குவா படம் பார்த்துட்டு முடிச்சுட்டு வந்துட்டு ஒருத்தர் பண்ணாரு சார். அவரை வந்து இன்னைக்கு தேடிட்டு இருக்காங்க. இன்னொன்று வந்து அந்த படத்துல வந்து அவருடைய அந்த ரிவ்யூ வந்து மிகப்பெரிய ஒரு டாக்கா கிரியேட் ஆயிட்டு இருந்துச்சு. எல்லாரும் வலை வீசி தேடிட்டு இருக்காங்க. எல்லாரும் ப்ரொடியூசர், டைரக்டர், ஹீரோவை வலை வீசி தேடிட்டு இருக்கும் போது ரிவ்யூ கொடுத்த முதல் நம்பரை வந்து இன்னைக்கு இந்த வலை வீசி தேடுறாங்க. அவர் கிடைச்சாரா சார்? என்ன அது நிலவரம் ஆக்சுவலா?
அதான் அந்த வயதான முதியவர் தானே, அவர் ரொம்ப முதியவர்ன்றாங்க.
முதியவர்.
அப்படிலாம் பார்க்கும்போது ஒரு முதியவரெல்லாம் தெரில, தலை வழுக்கையாக இருக்குது. ஸோ அதனால் அவர் முதியவர்னு சொல்லிட்டாங்க. பட் அவர் பேசின வார்த்தைகள் வந்து நிஜமாகவே ரொம்ப ஹர்ட்டான வார்த்தைகள் தான். நிச்சயமாக சம்மந்தப்பட்டவர்கள் ரொம்ப காயப்பட்டுருவாங்க, அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. பட் என்ன சுச்சுவேஷனில் பேசினாருங்கிறது ஒன்று இருக்குது. அதாவது தொடர் பேரிரைச்சல் ஒன்று இருக்குல்ல, அது வந்து எப்படா வெளியில் போவோங்கிற ஒரு உணர்வை கொடுத்துருச்சு கங்குவாவில். கங்குவாவில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய பிரச்சனையே அந்த இரைச்சல் தான். அது அந்த படத்தை 2Dயில் பார்த்தா கூட உங்களுக்கு அந்த பிரம்மாண்டம் தெரிஞ்சிருக்கும். அப்புறம் வந்து இந்த இரைச்சலை தாண்டி அந்த படத்தை நீங்கள் ரசிக்கணும்னா ரசிப்பதற்கான விஷயங்கள்லாம் உள்ளே இருக்குது. அதெல்லாம் ஒரு பக்கம் வைங்க. பட் அந்த இரைச்சல் தான் அவரை வெளியில் வந்து எங்கே அவன் கையில் கிடச்சா கொன்றுவான்னு சொல்ல வச்சது அதுதான். பட் அவரை வந்து இவங்க நடப்பு தயாரிப்பாளர் சங்கம் அல்லது அந்த படக்குழுவினர் எல்லாருமே சேர்ந்து தேடுறதா ஒரு தகவல் ஒன்று இருக்குது. ஆக்சுவலாக surya ரசிகர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அவர் ஃபோட்டோவை போட்டு இவர் அட்ரஸ் என்ன, இவர் என்ன ஊர், என்ன ஏதுங்கிறத கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சர்க்குலேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ அவங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் சர்க்குலேட் பண்ணுறாங்க, ட்விட்டர் குரூப்பில் பண்ணுறாங்க. ஸோ ஆக மொத்தமும் அவரை தேடுவதற்கான ஒரு பெரிய வேலை நடக்குது. அவ்வளோ ஒன்றும் சிரமப்பட வேண்டிய அவசியம் இல்லை, உள்ளபடியே பிடிக்கணும்னா.
ஓகே சார், பட் இருந்தாலுமே இவரோட ரிவ்யூ நீங்கள் மிகப்பெரிய ஒரு டாக்கா ஆனது காரணம் என்னன்னா, surya ரசிகர்கள் சார்பா surya ரொம்ப பிடித்தவர்கள்லாம் சொல்ற விஷயம் என்னன்னா, இவர் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு கட்சியை சேர்ந்தவர், வேணும்னே இந்த படத்தை வந்து நெகட்டிவா கொண்டு போய் சேர்த்திருக்காங்க, surya மீது ஒரு பர்சனலா ஒரு வன்மத்தை தெளிக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி செயல் நடந்திருக்கு. ஏன்னா இந்த மாதிரி ஒரு வன்மம் வந்து இதுக்கு முன்னாடி எந்த ஒரு tamil ஹீரோக்குமே ஒரு படத்துக்கு வந்து நடந்ததே இல்லை. ஸோ இந்த விஷயத்துல இப்படி ஒரு நடக்குது அப்படின்னா இந்த மாதிரி ரீசன் தான் இருக்கும் அப்படிங்கிறாங்க.
இல்லை, இதில் அரசியல் இருக்குன்னு பல பேர் சொல்கிறாங்க. இது அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக தான் surya வந்து இந்த அளவுக்கு எல்லாருமே சேர்ந்து திட்டிருக்காங்க. பர்டிகுலராக இந்த ஆள் வந்து அப்படி தான் பண்ணியிருக்காருன்னு சொல்கிறாங்க. பட் என்ன, நான் அதை நம்பலை. ஆக்சுவலாக அவருக்கு ஒரு பொலிட்டிக்கல் பேக்ரவுண்டு இருக்கலாம், அல்லது பிஜேபியில் ஒரு தீவிரமான நபராக கூட இருக்கலாம். ஒரு தீவிரமான நபர்னால் இந்நேரம் அவர் யாருங்கிறத நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிருக்கலாம், பேர் இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஏதோ ஒரு அனுதாபின்னு வைங்க, பிஜேபி அனுதாபி ஏதோ சந்தர்ப்பம் கிடைக்கும்போது பிஜேபிக்கு ஆதரவாக பேசுவார்னே கூட வச்சுங்களேன். அவர் மீது 1 கோடி ரூபா டிஃபர்மேஷன் வழக்கு போடுறதா இவங்க ஒரு முடிவெடுத்ததாக ஒரு தகவல் இருக்குது.
உள்ளபடியே வந்து அது சரியாக தவறாங்கிறது அவங்க தான் சொல்லணும். ஏன்னா நிறைய காயப்பட்டிருக்காங்க. இப்போ அந்த வார்த்தை இருக்குல்ல, நீ ஒருத்தரை பிடிச்சி வெட்டிடுவான் குத்திடுவாங்கிற வார்த்தை இருக்குல்ல, அது முழுக்க தவறான வார்த்தை தான். நீங்கள் அவர் வந்து அந்த ஒரு பொறுக்க முடியாத சுச்சுவேஷனில் சொன்னால் கூட என்ன சொல்லணுங்கிறது ஒன்று இருக்குல்ல. என்னையா அப்படி ஒரு படத்தை எடுத்து சாவடிச்சுட்டாங்க, யாருமே உள்ளே போகாதீங்கன்னு சொல்லிட்டு அவர் கடந்து போயிருந்தா கூட அது தெரியாது.
ஒரு ரிவ்யூவா இருக்கலாம்.
பட் அவன் கையில் கிடச்சான்னாங்கிறது இருக்குல்ல. ஸோ அது வந்து நிச்சயமாக ஒரு தவறான வார்த்தை தான். இவங்க வந்து அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு தேடுறாங்க. ஆனால் உள்ளபடியே அவரை பிடிக்கணும்னா என்றைக்கோ பிடிச்சிருக்கலாம். பட் இவங்க வந்து நான் என்ன சொல்கிறேன், இப்போ இவ்வளோ கோவப்படுறீங்கல்ல, இவரால் எங்கள் வியாபாரமே பாதிச்சிருச்சுங்க அப்படின்னு போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். அல்லது நேரடியாக கமிஷனர் ஆஃபீஸில் போய் ஞானவேல் ராஜாவோ அல்லது இந்த தயாரிப்பாளர் சங்கத்தை சேர்ந்தவர்களோ போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்கன்னா இந்த சம்மந்தப்பட்ட ஆளை உடனடியாக பிடிச்சிருக்கலாமே. அப்படி யாருமே பண்ணல. ஆக மொத்தம் இவங்களுக்கு வந்து நாங்கள் அவர் மீது புகார் கொடுப்போம், 1 கோடி ரூபா டிஃபர்மேஷன் கேட்போங்கிற தகவலை மெல்ல வெளியில் கசி விட்றாங்களோன்னு நமக்கு தோணுது. இது அடுத்தடுத்து வருகிற விமர்சனங்களில் நம்மளை காப்பாற்றும்னு அவங்க நம்புகிறாங்க. ஒருவேளை இந்த மாதிரி பொதுமக்கள் விமர்சனம் பண்ணுறவங்க கொஞ்சம் தரந்தாழ்ந்து விமர்சனம் பண்ணாமல் இருப்பாங்க. பண்ணுனா நமக்கு 1 கோடி ரூபா நஷ்ட ஈடு கேட்டு வழக்கு போட்டாலும் போட்டுருவாங்க அப்படிங்கிற ஒரு பயத்தை முதல்ல ஏற்படுத்தணும்னு நினச்சிருக்காங்க போட்டிருக்கு. பட் என்ன இருந்தாலும் பாதிக்கப்பட்டவர்களையும் நம்ம ஒரு சின்ன ஒரு நிமிஷம் நினச்சி தானே பார்க்கணும்.
ஆமாம் சார், இவங்க சைட்லேருந்து 1 கோடி ரூபா டிஃபர்மேஷன் மாதிரி கேட்குறாங்க.
ம் ம் ம்.
பார்த்துட்டு வந்த ரசிகர்கள் எல்லாம் எங்க 200 ரூபாய் திருப்பி கொடுங்க, படம் பார்த்ததில்ல, ரொம்பவே நல்லா இல்லை, அதான் நல்லா இல்லைன்னு சொல்ற ரசிகர்கள்லாம் அந்த மாதிரி நோட்டில் இருக்கிறாங்க.
ஆனால் இதில் ஆக்சுவலாக இவங்க புரிஞ்சிக்க வேண்டியது படம் நல்லா இல்லை, அவ்வளோதான். நீங்கள் படம் நல்லா இருந்ததுன்னா யாருமே வந்து இப்படி விமர்சனம் பண்ணியிருக்க போகிறதில்ல. இப்போ surya மீது தனிப்பட்ட தாக்குதல்னு இவங்க சொல்கிறாங்கல்ல, அப்படி இருக்க வாய்ப்பே கிடையாது. நீங்கள் அப்படி தாக்கியிருந்தால் கூட ஒரு பக்கம் பிஎம்கே பண்ணுதுன்னே வச்சுக்கோங்க, இன்னொரு பக்கம் வந்து பிஜேபி பண்ணுதுன்னே வச்சுக்கோங்க, எத்தனை சதவீதம் பண்ணிட முடியும்? அது ஒரு பெரிய மாற்றத்தை இங்கே ஏற்படுத்திடுமா? அப்படியே தேட்டருக்கு போகிற மொத்த கூட்டத்தையுமே அது தடுத்து நிறுத்திடுமான்னா அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. இப்போ இதற்கு முன்னாடி surya படங்களை அவங்க கொண்டாடாமல் இருந்தாங்களா என்ன? இதே கூட்டம் கொண்டாடினது தானே. இதுவே அடுத்த படம் surya படம் வருது, surya 44 கார்த்தி சுப்புராஜ் படம் நல்லா இருந்ததுன்னா இதே கூட்டம் தான் போய் கொண்டாட போகுது. அப்போ எங்கே அரசியல் கட்சி வந்துச்சுன்னு இவங்க சொல்லுவாங்களா? ஒருவேளை நாளைக்கு இந்த படத்தை எல்லாருமே பாராட்டிடுறாங்க, சூப்பர் படங்க, surya பின்னிட்டாரு அப்படின்னு சொன்னாங்கன்னா அங்கே அரசியல் வராமல் போயிருமா? அப்போ இன்றைக்கி சொன்ன கருத்தை அன்றைக்கி வாபஸ் வாங்கிடுவாங்களா என்ன? அப்படி கிடையாது. இல்லை, இன்னைக்கு வந்து முதல்ல இவங்க உணரணும், நாம் வந்து ஒரு தவறான படத்தை எடுத்துட்டோம், அதை ஆஃப் பண்ணுங்கப்பா, வேணாம், அந்த சர்ச்சையே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி போயிருந்தாங்கன்னு வைங்களேன், அது சூர்யாவுக்கும் பிரச்சனை இல்லாமல் போயிடும். இப்போ இதை நீங்கள் திரும்ப திரும்ப பேச பேச அடுத்து surya படம் வரும்பொழுது நல்லா இருக்குமா நல்லா இருக்காதான்னு பயந்துட்டே பாதி பேர் போக மாட்டான். இப்போ நீங்கள் அமைதியாக இருந்துட்டீங்கன்னா மறந்துடும். ஒரு 2 நாள் பேசுவான், அப்புறம் 3வது நாள் மறந்துட்டு வேறு வேலையை பார்க்க போயிடுவான். அப்போ அடுத்த படம் வரும்போது ஃப்ரெஷ்ஷாக போய் பார்க்க உட்காந்துருவான். ஸோ அது ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்குதுன்னு தெரில. திரும்ப திரும்ப அதில் போட்டு உழட்டிக்கிட்டே இருக்காங்க, அதை பற்றியே பேசுகிறாங்க. இன்றைக்கி பல நிகழ்ச்சிகள் எங்கே சினிமா நிகழ்ச்சிகள் நடந்தாலும் முதல் கேள்வி கங்குவா தொடர்பாக தான் வைக்கப்படுது. அவங்களும் வந்து விமர்சனங்கள் குறித்து பல விஷயங்களை பேசுகிறாங்க. அதுதான் நமக்கு தேவையில்லாத விஷயம். அதை அப்படியே விட்டுட்டாலே போதும், அடுத்த படம் வரும், நல்லா ஓட போகுது, நிச்சயமாக இதில் இழந்த புகழை surya அதில் அடைய போகிறார், அவ்வளோதானே.
ஓகே சார், ஒரு பக்கம் surya படத்து மீது இந்த மாதிரி அரசியல் கருத்துக்கள், இந்த மாதிரி வன்மங்கள் தெரிவிச்சிட்டு இருக்கும் போது, இன்னொரு பக்கம் அரசியல்லே குதிச்ச Vijay அவர்கள் இப்போ ரீசெண்டாக அவருடைய மாநாட்டுக்கு அந்த நிலம் கொடுத்த விவசாயிகள் எல்லாத்தையுமே கூப்பிட்டு கௌரவப்படுத்துற விதமா அந்த எல்லாம் மரியாதை தர விதமாக பண்ணியிருக்காங்க. அங்கே வந்து வெஜிடேரியன் போட்டுட்டாங்க அப்படின்னு ஒரு நகைச்சுவை தன்மையான ஒரு விஷயம் வந்து பரவிட்டு இருக்கு சார். அது எந்த அளவுக்கு உண்மை அண்ட் உங்களுடைய ஒப்பீனியன்?
இல்லை, அதுதான் இப்போ நான் என்ன சொல்கிறேன், உணவு விருப்பத்தோட ஒரு உணவை போடும் பொழுது இன்னும் கொஞ்சம் தாராளமாக பண்ணியிருக்கலாம். ஒரு புறம் வந்து நான்வெஜ்ஜு, இன்னொரு புறம் வெஜ்ஜு, யாருக்கு என்ன வேணுமோ எடுத்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா அது ரொம்ப சிறப்பான ஒரு விருந்தாக இருந்திருக்கும். பட் நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இப்போ அண்மை காலமாக Vijay வந்து ஜோசியத்தில் ரொம்ப நம்பிக்கையை வைக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு ஜோசியர் ஒருத்தர் சொல்கிற அட்வைஸின் படி தான் அவர் ஒவ்வொரு விஷயம் செய்கிறாருங்கிற தகவல்கள்லாம் வருது. ஒருவேளை இந்த நான்வெஜ் போடாமல் வெஜ்ஜு போட்டதுக்கு ஜோதிடரும் ஒரு காரணமாக இருப்பாரோன்னு நமக்கு தோணுது. என்ன இருந்தாலும் இந்த மக்களுடைய கோபத்தை ஜோதிடர் பக்கம்தான் நம்ம திருப்பி விடணும், வேறு வழி இல்லை. ஏன்னா அவர் சொன்னதுனால தான் Vijay வந்து இந்த சைவத்தை போட்டு அவங்கள வந்து சங்கடப்படுத்திட்டாருன்னு நான் நினைக்கிறேன். பட்டு என்ன இருந்தாலும் வர்றவங்களுக்கு விஜயை பார்க்கணுங்கிறது தான் முதல் இதாக இருக்கும். அவங்களுக்கு ருசி, சாப்பாடு அதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்காது. Vijay அழைத்தார், நம்ம போய் சாப்பிட்டோம், அதுதான் அவங்களுக்கு மனநிறைவான ஒரு விஷயம். அதனால் பிரியாணி போடலங்கிறது வந்து வேணால் நமக்கு வேணால் கொஞ்சம் ஒரு ஒரு ஏதோ ஒரு வெற்றிடமாக தோணுது. மற்றபடி அவங்க வந்தவங்க என்ன ஃபீல் பண்ணாங்கங்கிறது தானே.
ஓகே சார், இன்னைக்கு நடிகர்கள்லாம் இந்த அரசியலுக்கு வர்றது ஒரு ட்ரெண்டாக மாறிட்டு இருக்கு சார். அந்த வகையில் ஹீரோ மட்டும் இல்லை, கூட இருக்கிற சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்ட் அவங்களே வந்து அரசியல் கருத்துக்கள் நிறைய விதத்துல பேசுறாங்க. அதுல போஸ் வெங்கட் அவருடைய கருத்து, அதாவது இப்படி பிரிச்சுக்கலாம் சார், கங்குவாக்கு முன் கங்குவாக்கு பின். ரிலீஸ்க்கு முன்னாடி ஆடியோ லான்ச்சில் வந்து ஒரு விதமா பேசுறாரு, Vijay அவர்களை வந்து தாக்கி பேசுற மாதிரியே பேசுறாரு அந்த இதில். பட் ரிலீஸுக்கு அப்புறமா இப்போ ரீசெண்டாக கொடுத்த ஒரு இன்டர்வியூல நான் Vijay ரசிகன் தான் அப்படின்னு சொல்றாரு. முக்கியமா இந்த ஒரு பாயிண்ட் வேற வைக்கிறாரு, suryaக்கு வந்து சரியான அரசியல் பின்புலம் எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லை, அதனால அவர் மீது இந்த மாதிரி ஒரு வன்மமிக்க ஒரு செயல்கள் வந்து பரப்பிட்டு இருக்காங்க, ஹேட்டட் பரப்பிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்களே சார். உங்களுடைய கருத்து என்ன சார் அது மீது?
இல்லை, அவர் இன்னும் என்ன, அவர் பேசுனதை நான் கேட்டேன். அவர் என்ன சொல்கிறாரு, surya வந்து அரசியல் கட்சி ஆரம்பித்து அவர் ஒரு அரசியல் தலைவராக இருந்திருந்தாருன்னா இந்த படத்தை இவ்வளவு தூரம் யாரும் விமர்சிக்க மாட்டாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு பயம் இருக்கும் அப்படின்னு அவர் சொல்கிறார். இப்போ அரசியல் கட்சிகள்னாலே ரவுடிகளை வச்சு மிரட்டுவாங்கங்கிற ஒரு துணி அதுக்குள்ளே இருக்குது. அவர் திமுகவில் ஒரு முக்கியமான நபராக இருக்கார். அப்போ அவர் சார்ந்த திமுகவை அவர் எப்படி பார்க்குறாருங்கிறது ஒன்று இருக்குது. அப்போ அரசியல்வாதிகள் எல்லாருமே கிட்டத்தட்ட ரவுடிகள்ங்கிற மாதிரி ஒரு சித்தரிக்க வர்றாரு. இன்னொன்று வந்து இப்போ இங்கே எல்லாரையுமே விமர்சிக்கிற போக்கு வந்துருச்சு. நீங்கள் யார் வேணாலும் இருக்கலாம். இப்போ சீமானை விமர்சிக்காத விமர்சனமாக சோசியல் மீடியாவில் போனீங்கன்னா அவ்வளவு அசிங்கப்படுத்துகிறாங்க. அதுவும் இந்த ரஜினியை மீட் பண்ணிட்டு வந்த பிறகு அவரை தலைகீழ கட்டி தொங்க விடாத குறை தான் அவ்வளோ விமர்சனம் பண்ணுறாங்க. அவரும் அரசியல் தலைவர் தான், அவருக்கும் துடிப்பு மிக்க இளைஞர்கள் இருக்காங்க. என்ன வீடு பூந்து அடிக்கிறாங்க? இல்லை இல்லை. அப்போ surya அரசியல் கட்சி ஆரம்பிச்சு அவர் படத்தை நல்லா இல்லைன்னு சொன்னால் வீடு பூந்து அடிப்பாங்களா என்ன? கிடையாது இல்லை. அப்போ ஒரு கருத்தை நீங்கள் முதல்ல உள்வாங்கிக்கணும். அது என்னவா கருத்து சொல்கிறான், ஏன் சொல்கிறான் அப்படிங்கிறது தான் இங்கே முக்கியம். அவர் பல விஷயங்கள் சொல்கிறாரு. 500 கோடி போட்டு படம் எடுக்கிறோம், நீ ஒரு 5000 ரூபாய்க்கு ஒரு கேமராவை வச்சுட்டு விமர்சனம் பண்ணுறியங்கிறது அவருடைய கோபமாக இருக்குது. பட் வேறு வழி இல்லை. இன்றைக்கி சோசியல் மீடியா ஒன்றும் சோசியல் மீடியாவை தடை பண்ணிடணும். இப்போ எப்படி வந்து வட கொரியாவிலலாம் அது இல்லாமல் இருக்கோ அந்த மாதிரி வந்து நீங்கள் ஃபேஸ்புக் கிடையாது, ட்விட்டர் கிடையாது, இன்ஸ்டா கிடையாதுன்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா உங்கள் படம் நிம்மதியாக வந்துட்டு போயிடும். அப்படி ஒரு சுச்சுவேஷன் இங்கே இருக்கா?
இல்லை,
அப்போது ஒரு புலி வந்துருச்சு, நீங்கள் எதிர்பார்த்து தான் ஆகணும், அல்லது எதிர்த்து வாழ்ந்து தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. அதுக்காக நீ வந்து ஒரு அரசியல் கட்சி ஆரம்பி, நிறைய ரவுடிகளை வச்சுக்க, உன் படத்தை எவனும் விமர்சனம் பண்ண மாட்டான்னா யாராக இருந்தாலும் இங்கே பண்ணுவாங்க. ஸோ அப்படி தான் சுச்சுவேஷன் இருக்குது. இதே நாளைக்கு வந்து துணை முதல்வராக இருக்கிற உதயநிதி ஒரு படம் எடுக்கிறாருன்னு வைங்க, மோசமான படமாக இருந்ததுன்னா நிச்சயமாக அதே மாதிரி விமர்சனங்களை சொல்லுவாங்க. அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. ஏன்னா பணம் கொடுத்து பார்க்குறவன் அவனுக்கு எல்லா உரிமையும் இருக்குது, அவன் சொல்லுவான். நீங்கள் நல்ல படம் எடுக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி விமர்சனமே இல்லாமல் நான் ஒரு படத்தை நடத்திட முடியும், ஓட வச்சிட முடியுங்கிறது வாய்ப்பே கிடையாது. இன்னைக்கு நெகட்டிவ் விமர்சனமே பெரிய பப்ளிசிட்டியாக இருக்குது. என் படத்தை பற்றி பேசு, சும்மா இருந்துடாத. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா பல தயாரிப்பாளர்கள் வந்து இப்போ சுரேஷ் காமாட்சியெல்லாம் மேடையில் பேசும்போது என்ன சொல்லுவாருன்னா, நீங்கள் படத்தை கண்டுக்காமல் போயிடாது, அது எனக்கு பண்ணுற அவமானம். நான் ஒரு படம் எடுக்கிறேன்னா நல்லா இருக்குன்னு சொல்லு, இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லு, படத்தை பற்றி பேசு, அது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் சரி. ஒரு படத்தை பற்றி நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லு, நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னா அது சொல்லு, ரிஜிஸ்டர் பண்ணணும், அதுதான் முக்கியம்.
atlee அந்த ரெஜிஸ்டர் பண்ணிட்டே இருக்கணும்.
இவங்க வந்து போஸ் வெங்கட் சொல்கிற மாதிரிலாம் அது ரொம்ப ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறதா தோணுது எனக்கு.
பட் சார் அந்த பேச்சில் வந்து ஒரு மாற்றம் தெரியுது சார். முன்னாடி வந்து படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி வந்து Vijay அவர்களை எதிர்த்து, இப்போ வந்து ஒரு அரசியல் அவர் போனதுக்கு அப்புறமா, இதுக்கு முன்னாடி இன்டர்வியூஸ்லாம் Vijay பற்றி நல்லா பேசியிருக்காங்க. பட் தமிழக வெற்றி கழகம் தொடங்கினதுக்கு அப்புறமா அவர் பேசுறாரு. அதுல surya அவரையும் வந்து ஒரு சப்ஜெக்டாக ஒன்று எடுத்து அவரும் அரசியலுக்கு வரலாம், அவ்வளோ விஷயங்கள் பண்றாரு அப்படின்னு அந்த ஸ்டேஜ்ல சொல்றாரு. இது வந்து எப்படி சார்? அதாவது Vijay இன்னைக்கு வந்துட்டாரு, அப்ப suryaவுக்கும் ஒரு அரசியல் ஆசை இருக்குது, அவரை வந்து இவர் புஷ் பண்ற மாதிரி அப்படி ஒரு இதுல பாக்குறாங்களே சார்.
இல்லை, suryaவுக்கும் ஒரு அரசியல் ஆசை இருக்குது. ஒருவேளை இப்போ surya நடித்த படங்கள் இப்போ கடந்த 10 வருஷமாக அவர் படங்கள் எதுவுமே ஓடலை, ஓடின 2 படமும் ஓடிடிக்கு வந்துருச்சு. இப்போ அந்த படம் ஒருவேளை தேட்டருக்கு வந்து ஒரு பெரிய ஹிட்டாக இருந்து இப்போ இந்த கங்குவாவும் ஒரு மிகப்பெரிய ஹிட்டாக இருந்தால் நிச்சயமாக அவரும் ஒரு அரசியல் ஒரு அஸ்திரத்தை கையில் எடுத்திருப்பார். இன்றைக்கி வரிசையாக படங்கள் ஓடாததுனால இந்த அரசியல் ஆசையை தள்ளி வச்சிருக்காரு, அவ்வளோதான். அவருக்கு ஒரு அரசியல் ஆசை இருக்குங்கிறது அவர் பல இடங்களில் அவருடைய ரசிகர்களுக்கு ரிஜிஸ்டர் பண்ணிகிட்டே வர்றாரு. நீங்கள் வந்து இங்கே எனக்காக நிறைய ஒர்க் பண்ணுறீங்க, நீங்கள் எனக்காக அவ்வளோ வேலை பார்க்குறீங்க, உங்கள் எல்லாருக்கும் ஒரு சிறப்பான எதிர்காலம் இருக்குது, சொல்லி வச்சுக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு பல மேடைகளில், அவங்கள சந்திக்கிற மேடைகளில். அப்போ அவருக்கு ஏதோ ஒரு நோக்கம் இருக்குது. ஆனால் இன்னைக்கு போஸ் வெங்கட் வந்து திமுகவில் இருக்கிற ஒரே காரணத்தினால விஜயினுடைய அரசியல் வருகை அவருக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து ஒரு நீங்கள் வாங்க, போட்டிக்கு ஒரு ஆள் வாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு இருங்க, நாங்கள் சைலண்டாக ஒரு பக்கம் வந்துக்கிறோம் அப்படிங்கிற நோக்கம்தான் அதுக்குள்ளே இருக்குது. ரெண்டு நடிகர்கள் அரசியலுக்கு வந்தால் முதல்ல அவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறதுக்கு டைம் சரியாக இருக்கும். அது ஒரு சரியான விஷயமா அவர் பார்க்குறாரு. அதுக்கு தான் தூண்டுறாரு, தம்பி வாங்க வாங்கன்னு தூண்டுறாரு சூர்யாவை. பட் அவர் திமுகவில் இருக்கிற ஒரே காரணத்தினால தான் இப்படிலாம் பேசுகிறார். விஜயினுடைய வரவு அவருக்கு பிடிக்காமல் போனதுக்கு காரணம் அவர் திமுக உறுப்பினருங்கிறதுனால தான்.
ஒரு பக்கம் போஸ் வெங்கட் surya தம்பி நீங்க வாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் seeman என் தம்பி எனக்கு தான் இதை சப்போர்ட் அப்படின்னு தொடங்குறதுக்கு முன்னாடி தமிழக வெற்றி கழகம் மாநாடுக்கு முன்னாடி வரைக்கும் சொல்லிட்டு இருந்தோம் seeman. அதுக்கப்புறம் சோசியல் மீடியாவில் நமக்கே தெரியும் மிகப்பெரிய ஒரு போரே வந்து டிவி கேக்கும் என்டி கேக்கும் நடந்துட்டு இருந்துச்சு. இப்போ ரீசெண்டாக ரஜினி சாரை வந்து சந்திச்சதுக்கு அப்புறமா இன்னும் seeman மீது தாக்குதல் அதிக அளவு பெருசாயிட்டே இருக்குது. நமக்கு தெரியும் சார், முந்தைய காலத்துல வந்து seeman அவர்கள் எந்த அளவுக்கு தரைக்குறைவா ரஜினி அவர்களை வந்து விமர்சனம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. பட் அதையும் தாண்டி இந்த ஒரு மீட் வந்து எதுக்கு சார்? ஆக்சுவலா அவர் வந்து வெளியே வந்துட்டு சொல்றாரு, இது வந்து வேட்டையின் வந்து நல்லா இருந்துன்னு சொன்னதுக்காக நன்றி சொல்றதுக்காக கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. கூட ஒரு இக்கு வச்சு சொல்ற மாதிரி சங்கீனா நண்பன் அர்த்தம், சக தோழன் அர்த்தம், இந்த மாதிரிலாம் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு போறாரு. உங்களோட ஒப்பீனியன் என்ன சார் இது மீது, இவங்களோட மீட்டிங் மீது?
இல்லை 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 நியாயமாக வந்து இந்த சந்திப்புக்கு நாம் ஒரு பக்கம் சீமானை வந்து பயங்கரமாக ஓட்டிக்கிட்டு இருக்கோம். உள்ளபடியே இந்த சந்திப்பின் நோக்கம்ங்கிறது ரஜினிக்கு நிறைய இருந்திருக்கு, அதுதான் உண்மை. ஏன்னா விஜயினுடைய அரசியல் வருகை, அவருக்கு வந்த ஒரு பெரும் கூட்டம், அவர் குறித்து இங்கே ஒரு பார்வை இருக்குல்ல, 2026 அவர் ஜெயிச்சிருவார் அப்படின்னு. அது ஜெயிக்கிறாரு இல்லைங்கிறது வேற, அது அது அந்த நேரத்தில் உருவாகிற அந்த அலையை பொறுத்த விஷயம். ஒருவேளை Vijay அலை அடிச்சதுன்னா அதை யாராலையும் மாற்ற முடியாது. அதே நேரத்தில் திமுக வந்து இன்றைக்கி 1000 ரூபா பெண்களுக்கு கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அது ஒரு பெரிய ரோல் பண்ணும் எலெக்ஷனில். ஸோ அப்படியெல்லாம் இருக்குது. ஆனாலும் அந்த அலை வந்து ஒரு பெரிய அலையாக அடித்து அவர் வந்து நாளைக்கு ஜெயிக்கிறதெல்லாம் அது அன்னைக்கு பேச வேண்டிய விஷயம். ஆனால் இவ்வளோ பெரிய இடத்த ஆரம்பித்து கொஞ்ச நாளில் Vijay பிடிச்சிட்டார்ல, அப்போது ஆரம்பிக்கிறதா சொன்ன ரஜினிக்கு எவ்வளோ கோபம் வரும். இன்னொன்று, என்னை பார்த்து வளர்ந்த பையன், நான் பண்ண ஸ்டைலெல்லாம் திரும்ப திரும்ப பண்ணி அப்படியே வந்த பையன், படத்தில் என் ஃபோட்டோவை போட்டு கும்பிட்டு அப்பா டான்ஸ் எல்லாம் ஆடின பையன் இன்னைக்கு என்னை தாண்டி போயிட்டாரு, என்னையே விமர்சனம் பண்ணுறாரு. நீங்கள் தாண்டி போகிறது கூட பிரச்சனை கிடையாது. ரஜினி சார் வந்து என்னோட நடிப்பு துறையில் வந்து அவர் தான் என்னுடைய ஆசான் அப்படின்னு நீங்கள் மேடையில் சொல்லிக்கிட்டு நீங்கள் அப்படி கொண்டாடிக்கிட்டு அரசியலுக்கு வந்தால் கூட அதை அவர் பொறுத்துப்பார். ஆனால் அவர் ரஜினியை கிண்டல் பண்ணுற மாதிரி பேசுகிறார். அந்த காக்கா கழுகு அப்படின்னு சொல்கிற கதையெல்லாம் வந்து அவர் ரஜினியை நேரடியாக எதிர்க்கிறார். அப்போ நேரடியாக நம்மளை எதிர்த்த ஒருத்தன் வளர்றானேங்கிற ஒரு ஆத்திரமும் கோபமும் ரஜினிக்கு நிச்சயமாக இருக்கும். இருந்தால் தான் அவர் மனுஷன், நிச்சயமாக இருக்கும். அவர் எவ்வளவு யோகா பண்ணுறாரு, தியானம் பண்ணுறாரு, எல்லாரையும் சீக்குவலாக நினைக்கிறாரு, அதெல்லாம் வெளி பார்வை. அப்படி கிடையாது ரஜினி. ரஜினியினுடைய கோபம்ங்கிறது எனக்கு தெரியும். நான் இங்கே பல முறை வந்து ஸ்டேஜில் பார்த்துருக்கேன், அவரை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் வந்து நான் சொல்கிறேன், அவர் வந்து இந்த முறை சீமானை சந்தித்தது வெறும் சினிமாவுக்காக அல்ல, வேட்டையினை பாராட்டியதற்காக அல்ல. எல்லாரும் சேர்ந்து சீமானை குதறிக்கிட்டு இருக்காங்க, அவர் அப்படி பேசிட்டார் இப்படி பேசிட்டார். உள்ளபடியே இதில் நோக்கம் யாருக்குன்னா ரஜினிக்கு தான். ரஜினி வந்து சீமானை உள்ளே கொண்டு வந்து இன்னும் நல்லா திட்டுங்க, ஹாப்பியாக நான் இருக்கேன் உங்கள் பின்னாடின்னு கூட சொல்லியிருக்கலாம், தெரியாது. ஆனால் அவர் வந்து நாளைக்கு சீமானுக்கு ஓட்டு போடுங்க, seeman கட்சியை ஆதரிங்கன்னு சொல்லவே மாட்டார். இப்போ வர்ற தேர்தலில் திமுகவை ஆதரிங்கன்னு கூட அவர் சொல்ல மாட்டார். நியூட்ரலாக இருந்துப்பார். அவர் எல்லாருக்கும் பொதுவானவனா அவர் தன்னை காமிப்பார், அப்படி தான் இருப்பார். அதுதான் வந்து எதிர்கால அரசியலில் நடக்க போகிறது, 2026 நடக்க போகிறது. ஆனால் அவருடைய ரசிகர்கள் பெருந்திரளான ஒரு ரசிகர் கூட்டம் இருக்குல்ல, அவங்களுக்கு ஒரு வருத்தம் இருக்கும்ல, நம்ம தலைவர் வராமல் போயிட்டாருன்ட்டு.
ஆமா.
அப்போது எனக்கு நேரடி எதிரியான விஜயை இன்னொருத்தர் எதுக்குறாரு, அவர் என்னை வந்து பார்க்குறாரு, என்னை வந்து எனக்கு வந்து சால்வை போடுறாரு, என் பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிறாரு அப்படின்னு அடையாளம் காட்டுறாரு. அவ்வளோதான், பார்த்துக்குங்க அப்படிங்கிறாரு. அதை வெளிப்படையாக சொல்லலை, சொல்லாமல் சொல்கிறாரு. இது வந்து ஏதோ ஒரு சின்ன பர்சன்டேஜ் அளவுக்கு சீமானுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
அதான் சார், இப்போ வந்து ரஜினி சார் ஓகே இந்த ஒரு தாட்டோட இருந்திருக்காரு. பட் seeman எடுத்தோம் அப்படின்னா அவர் வந்து Vijay அவர்கள் அரசியல் வந்த போதும் சரி, பிஃபோர் மாநாடு தம்பி தம்பின்னு சொல்லி Vijay ரசிகர்கள் நிறைய பேர்த்த கவர்ந்த ஒரு ஆஸ்தான அண்ணனா இருந்தாங்க. மாநாட்டுக்கு அப்புறமா நடந்த விஷயங்கள் நம்மளால தெரியும். Vijay ரசிகர்களும் சரி, அவரோட கட்சியில் இருக்கிற Vijay ரசிகர்களும் சரி, நிறைய பேர் தவைக்காங்களா போயிருந்தாங்க. ஸோ மேபி இதுக்கு அப்புறமா அட்லீஸ்ட் ரஜினி சார் ரசிகர்களாச்சும் நம்ம சைடு சப்போர்ட் வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட இந்த ஒரு மீட் போய் நடந்துப்பாங்க.
நிச்சயமாக அது சீமானுக்கு நிச்சயம் ஒரு அரசியல் தலைவராக அதானுங்க செய்வாங்க. இப்போ எல்லாமே ஓட்டாக தானே நீங்கள் பார்க்கணும். நீங்கள் ஒருத்தரை சந்திக்கும் பொழுது அது ஓட்டாக கன்வெர்ட் ஆகுதாங்கிறது தான் ஒரு அரசியல் தலைவருடைய பார்வையாக இருக்கும். அதை நம்ம தவறுன்னு சொல்ல முடியாது. அதுக்கு பின்னால் நீங்கள் seeman வந்து தரந்தாழ்ந்து போயிட்டாரு, அவர் seeman வந்து ரஜினியை சந்தித்ததுனால் அவருடைய கொள்கைகள்லாம் நீர்த்து போயிருச்சு, அவ்வளோதான் அவர் சங்கி இங்கின்னு ஒரு பக்கம் நீங்கள் என்ன வேணாலும் திட்டுங்க. ஆனால் பேசிக்கலாக அந்த நோக்கம் என்ன, அது நிறைவேறிச்சா, அவ்வளோதான். இப்போ நீங்கள் ஒரு 1000 ரசிகர்கள் இருக்கிற இடத்துல ஒரு 5 ரசிகர் சீமானுக்கு ஆதரவாக மாறுவாரா மாற மாட்டாரா? பாக்கி பேரை விட்டுருங்க, 900 சுத்தம் பேரை விட்டுருங்க, 5 பேர் மாறுவார்ல, அது அவருக்கு பலன் தானே.
அதனால் போயிருக்கார். அதே நேரத்தில் ரஜினிக்கு ஒரு தேவை இருந்திருக்கு, வாங்குங்கிறார். இதுதான் அதுக்குள்ளே நடந்ததே தவிர நாளைக்கே வந்து ரஜினி சீமானுக்காக இறங்கி ஊர் ஊராக போய் பிரச்சாரம் பண்ணுவார் அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் யாரும் எதிர்பார்க்கவே கூடாது.
Okay sir. இறுதியாக ஒரு சினிமா நிகழ்வோடு ஒன்று முடிக்கலாம் சார். அதாவது ரீசெண்டாக ஆகாஷ் பாஸ்கரன் ப்ரொடியூசர் அவருடைய மேரேஜ் நடந்துச்சு. தமிழ் திரையுலகத்தில் இருக்கிற முக்கிய நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஒரு பக்கம் வந்து நயன்தாரா தனுஷோடைய அந்த பிரச்சனை போயிட்டு இருக்கும் போது இந்த சம்பவம் நடக்கும் போது ரெண்டு பேரும் உட்கார வச்சு நீலாம்பரி வர்சஸ் படையப்பா மாதிரிலாம் சோசியல் மீடியாஸ் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. sivakarthikeyan, dhanush, simbu 3 பேருமே ரொம்ப அந்யோன்யமா, அவ்வளோ என்னடா கூட பிறந்த அண்ணன் தம்பி கூட இந்த மாதிரி இருக்க மாட்டாங்க, இந்த அளவுக்கு ரொம்ப பாசமா இருக்கீங்களே, இவங்களுக்குள்ள இவ்வளோ சண்டையெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது இப்படி இருக்காங்க அப்படின்னு ரசிகர்கள் மீது சோசியல் மீடியாவில் இருக்கிற அந்த சோ கால் நியூட்ரல் ஃபேன்ஸ் எல்லாமே வந்து நீங்க தான் சண்டை மூட்டி விட்டுருக்கீங்க, அவங்க எல்லாம் சமாதானமா தான் இருக்காங்கன்னு சொல்றாங்க. என்னோட கேள்வி என்னன்னா சார், இந்த மாதிரி பொது நிகழ்ச்சியில வரும்போது அது வந்து ரெஸ்பெக்ட்காக அந்த மாதிரி பண்ணிக்கிறாங்களா, இல்ல வந்து உண்மையிலே அவங்களுக்குள்ள அது ஒண்ணு இருந்துச்சா? அவங்க எப்படி ஆக்சுவலா நேச்சுரலா அது?
இல்லை, அன்றைய கால் ஷீட்டில் அவர்களுக்கு தரப்பட்ட வசனம் அது, அவ்வளோதான். ஏன்னா இப்போ simbu வுக்கு ஒரு பக்குவம் வந்துருச்சு, தனுஷுக்கு ஒரு பக்குவம் இருக்குது. sivakarthikeyan வந்து ஒரு பொது எதிரியாக ரெண்டு பேருமே பார்த்தால் கூட, ஏன்னா இப்போ அதெல்லாம் வெளியில் அவங்க காமிச்சிக்கவும் மாட்டாங்க. இப்போ simbu லாம் வந்து sivakarthikeyan ஐ ரொம்ப ஓப்பனாகவே பாராட்டுறாரு. ஆனாலும் dhanush பாராட்டுவாரான்னா மாட்டார். ஓப்பனாக வந்து நல்லா இருக்கீங்களான்னு கேட்கலாம், sivakarthikeyan மனைவியை போய் விசாரிக்கலாம், இப்படி கட்டி பிடிச்சிக்கலாம், அதெல்லாம் வேறு. அது வந்து ரெண்டு அரசியல் தலைவர்கள் எதிரெதிராக மோதிக்கிட்டு இருக்கிறவங்க ஒரு கல்யாண மண்டபத்தில் சந்தித்து அப்படி கட்டி பிடிச்சிக்கிறதுக்கு சமமான ஒரு விஷயம். உள்ளுக்குள்ளே இருக்கிற புகைச்சல்ங்கிறது அப்படியே தான் இருக்கும். அதே நேரத்தில் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி பொது நிகழ்வில் இவங்கெல்லாம் வரும் பொழுது இந்த ரசிகர்களுக்கு இடையில் இருக்கிற அந்த வன்மம் வந்து பெருமளவு குறையும். இவங்களுக்குள்ளே என்னவாவது இருந்து தொலைச்சிட்டு போட்டோம், அல்லது நாளைக்கே அது மாறலாம். இதே simbu வும் dhanush உம் எவ்வரி வீக்கெண்ட் வந்து ஈசிஆரில் நண்பர்களோடு சேர்ந்து பயங்கர ஆட்டம் போட்ட காலமெல்லாம் உண்டு. அன்னைக்கு அவங்க ரெண்டு பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்டாக தானே இருந்தாங்க. அதுக்கப்புறம் கால சூழல், அவங்கவுங்களுக்குள்ளே இருந்த வாழ்க்கை முறை எல்லாமே வந்து அவங்கள பிரிச்சிடுச்சு. உன்னை விட நான் பெரிய ஆள், என்னை விட நீ பெரிய ஆளுங்கிற எண்ணம்லாம் அவங்களுக்கு இருந்துச்சு. ஆனால் இந்த ரெண்டு பேருக்கும் ஒரு பொது எதிரி வந்துட்டான், ரைட்டா? ஒரு பொது எதிரி ரெண்டு பேருக்கும் இடையில் வந்தார். அந்த அவங்க தம்பதிகளாக மாறினாங்க. அவங்களால இப்போ dhanush உக்கு ஒரு பிரச்சனை வருது, அப்போ simbu வந்து பக்கத்தில் நிற்கிறாரு. இது அதை தான் சொல்கிறேன், அதுதான் சொல்கிறேன்.
அதுதான் சார் சோசியல் மீடியா மாத்துனாங்க. dhanush உக்கு ஒரு பிரச்சனைனா simbu வந்து நிப்பாரு அப்படின்னு.
இது வந்து நடக்கும். அதே நேரத்தில் இதில் ஒரு நல்ல பலன் என்னன்னா, இவங்களுடைய 3 பேர் ரசிகர்களும் சோசியல் மீடியாவில் அடிச்சுட்டு சாகுறாங்கல்ல, அது நிற்கும். அடடா அவங்களே நல்லா இருக்காங்க, நாம ஏன்டா அடிச்சுக்கணுங்கிற ஒரு உணர்வை அது கொடுத்துருக்கு. அந்த வகையில் அதை நம்ம வரவேற்கணும்.
எப்படியோ சார் இந்த நிகழ்வு நல்ல ஒரு தாட்டை கொடுத்துருக்கு. அட் the same time இந்த thalapathy ஃபைட்டோ வந்து இந்த ஜென்ரேஷனோட முடிஞ்சிரட்டும். இந்த அடுத்தது வந்து Dhanush versus SK, Simbu versus எஸ்கேன்னு நடக்கக்கூடாது.
ஆமாம், அதெல்லாம் கிடையாது. நாளைக்கு வளபதின்னு யாராவது ஒருத்தர் வருவார்.
கண்டிப்பா அப்படி ஒரு சம்பவம் நடந்தா இன்னொரு நேர்காணல் கண்டிப்பா நம்ம பேசலாம் சார்.
ஆமாம், கட்டாயமா.
நன்றி சார்.
நன்றி.